நம்ம சேலம் மாவட்டத்தில் ஒரு அற்புதமான விஷயம் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா, முத்துமலை முருகன் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் நந்திக்குன்னு ஒரு அற்புதமான சிலை அமைச்சு அது வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலே மிக உயரமான நந்தி சிலைன்ற ஒரு அதிசயத்தையும் வச்சுருக்காங்க. இந்த கோயில் இன்னொரு அதிசயம் என்னென்னா, இந்த கோயில் வந்து நாற்பத்தி ரெண்டு அடி உயரமுள்ள நந்தி சிலையை வச்சுருக்க ஒரு காரணத்தினால இந்த கோயில் நந்தி சிலைக்குள்ளேயே சிவனுக்குன்னு ஒரு தனி பிரகாரமே வச்சுருக்காங்க. நந்தியை வழிபடுறவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சிவனுக்கு எதிர்த்தாப்புல நந்தி சிலையை தான் வழிபட்டிருப்பீங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் நந்தி சிலைக்குள்ளே சிவன் அப்படின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வாழப்பாடி டோல்கேட்டுக்கு முன்னால், அதாவது வெள்ளாளகுண்டம் பிரிவுன்ற ஒரு இடத்துல இருக்குது. இந்த வெள்ளாளகுண்டம் பிரிவுலேருந்து ஒரு சுமார் அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா இயற்கையான ஒரு அற்புதமான இடத்துல தான் அந்த கோயில் நிறுவியிருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்குன்னு ஒரு தனி கோயில். அது இல்லாமல் நந்தி சிலைக்குள்ளே ஒரு சிவன் கோயில், ரெண்டு இடத்துல சிவன் உங்களுக்கு காட்சியளிக்கிறாரு. நீங்கள் இப்போ பார்க்கறது வந்து வராகியம்மன்ற ஒரு அற்புதமான வடிவிலான ஒரு சிலை தான். நீங்கள் சேலத்துக்குன்னு வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலில் ஒரு டைம் வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். நன்றி. நம்ம வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் செய்யுங்க.